நமது ஓமலூரை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இந்த மாலை பொழுதிலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு தமிழகத்திலே அம்மா அவர்களின் ஆட்சியை நமது கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் அதை தொடர்ந்து அந்த ஆட்சி நடந்திட இந்த ஆட்சியை தொடர்ந்து அமைத்து கொடுத்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றுக்கொண்டவர்கள் தங்களை ஏற்றிவிட்ட ஏணியையே எட்டி உதைக்கின்ற அளவிற்கு சிறைச்சாலைக்கு சென்றிருப்பார் இருக்கிறாரே என்று கூட நினைக்காமல் அவர்கள் இன்றைக்கு நம்மை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அம்மாவின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவருக்கு நினைவிடம் அமைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்று வழக்கு போட்டவர்கள் அம்மாவுடைய திருவுருவப் படத்தை சட்டமன்றத்திலே திறக்கக்கூடாது என்று சொன்னவர்களிடமெல்லாம் வீடு தேடி சென்று விருந்து உண்டு இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? காரணம், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் அநீதியின் பக்கம், துரோகத்தின் பக்கம் துணை நிற்க மாட்டார்கள் என்பது கடந்த கால வரலாறு பலமுறை சொல்லி இருக்கிறது. ஏன் கடந்த ஆண்டு ஆர்கே நகர் தொகுதியிலே நடந்த அம்மா அவர்கள் தொகுதியிலே நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலிலே அம்மா அவர்களுக்கு 2 முறை இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்த அந்த ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அவரை 2 முறை தொடர்ந்து வெற்றி பெறச் செய்து முதல்வராக்கிய அந்த மக்கள், அவர் மறைந்து ஓராண்டுக்கு பிறகு வந்த தேர்தலிலே இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்பட்டது என்றால் அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். காரணம், தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் துரோகத்திற்கு துணை போக மாட்டோம் என்கிற உணர்த்துகின்ற விதமாக ஆளும் கட்சியாக இருந்தால் என்ன, அதிகாரம் இருந்தால் என்ன, பணமூட்டையுடன் வந்தால் என்ன, நாங்கள் என்றைக்கும் நியாயத்தின் பக்கம்தான் நிற்போம் என்று அவர்கள் புதிதாக குக்கர் சின்னத்திலே போட்டியிட்ட என்னை அங்கே மாபெரும் வெற்றி பெறச் செய்தது உங்களுக்கு தெரியும்.
அதுபோல நாங்கள் 70 ஆண்டு கட்சி, பெரிய கூட்டணி என்று சொல்லிக் கொண்டு வந்த பலசாலிகள் டெபாசிட்டை இழக்க வைத்ததும் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்களே, கூட்டணி என்கின்ற பெயரிலே நாட்டிலே நடக்கின்ற கூத்தை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். பொதுவாக பொதுமக்கள், அரசியல்வாதிகள் இப்படி நடந்து கொள்கிறார்களே, பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும், மத்தியிலே அமைச்சராக வேண்டும் என்பதற்காக இப்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்களே. சுருங்க சொல்ல போனால் டாக்டர் அன்புமணி ராமதாசின் வார்த்தையிலே சொல்வதென்றால் மானங்கட்ட கூட்டணி அமைக்கிறார்களே என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அவர்களோடு என்னிடம் இன்றைக்கு கூட பத்திரிகையாளர் சந்திப்பிலே தொலைக்காட்சி நிருபர்கள் கேட்டார்கள், நீங்கள் யாருடன் தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. மக்கள் என்னை பார்த்து முகத்திலே காரி துப்பாத அளவுக்கு சிறிய கட்சியோ பெரிய கட்சியோ இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளராக 2016 போட்டியிட்ட ஒருவர் டெபாசிட் போன கட்சியுடனும் இன்னொருவர் மாற்றம் தருவோம் ஏற்றம் தருவோம் என்று பித்தலாட்டம் சொன்னவர்கள், அவர்கள் பெண்ணாகரத்திலேயே வெற்றி பெற முடியாத முதலமைச்சர் வேட்பாளர்கள் எல்லாம் இருக்கின்ற கட்சி பெரிய கட்சி உங்களிடம் என்றால் நாங்கள் சின்ன கட்சி, நாங்கள் சின்ன கட்சி, இன்னும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை, என்னை போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைப்பேன் என்று சொன்னேன். என்றைக்கும் மக்கள் அன்றைக்கு அது சொன்னாயே என்று கேட்காத அளவிற்கு அரசியலிலே நடந்து கொள்கின்ற வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுக்கு கூட்டணி என்பது எதற்கு? அம்மாவின் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் எங்களுடன் இருக்கும் பொழுது நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும்? என்ன தேர்தல் ஆந்திராவில் நடக்கிறதா இல்ல கர்நாடகாவில் நடக்கிறதா? அங்கே போய் எங்களுக்கு கூட்டணி தேவைப்படுவதற்கு தமிழ்நாட்டிலே நமது ஊரிலே நடக்கிறது. இங்கே தமிழ்நாட்டு மக்களும் அம்மாவின் தொண்டர்களும் நமக்கு ஆதரவாக இருக்கும் பொழுது யாரிடம் கூட்டணியும் தேவையில்லை என்ற முடிவை நாங்கள் என்றைக்கே எடுத்து விட்டோம். இருந்தாலும் சமுதாயத்திலே சில பிரிவினருக்கு நாம் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் ஒரு சிலருக்கு நாங்கள் வாய்ப்பை எங்கள் கூட்டணியிலே சேர்த்து அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கும் தொகுதி பங்கீடு செய்வோமே தவிர இந்த பெரிய கட்சிகளுடன் போய் நாங்கள் மானங்கட்ட கூட்டணியை அமைக்க மாட்டோம் என்பதை மட்டும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நாட்டு நலனுக்காக ஏற்படப்படுகின்ற கூட்டணி என்பதை விட தங்கள் சொந்த நலனுக்காக கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே தெரியும். இன்றைக்கு இந்த கூட்டணிகள் அமைந்ததுதான் எங்களுக்கு பெரிய பலம் என்பதும் எல்லோருக்கும் தெரியும்.
அம்மாவின் தொண்டர்கள் 95% மேல் நம்மோடு இருக்கிறார்கள். Tamilnadu மக்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். குறிப்பாக Tamilnadu டிலே இருக்கிற இளைஞர்களிலே 80% மேல் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். தாய்மார்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். பெரியோர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். 40 தொகுதியிலும் நாம் போட்டியிடுகின்றோம். அதில் ஒரு சில தொகுதிகளை நமது கூட்டணிகளுக்கு கொடுக்க இருக்கிறோம். நிச்சயம் மாபெரும் வெற்றி பெறுவோம். அம்மா அவர்கள் வழியிலே நாம் நிச்சயம் மாபெரும் வெற்றி பெறுவோம். இந்தியாவின் பிரதமர் யார் என்பதை Tamilnadu மக்களின் சார்பாக நாம் தீர்மானிக்க போகிறோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு, நமது பகுதி மக்களின், ஏன் இந்த மாவட்ட மக்களின் கோரிக்கையான மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற உபரி நீரை இங்கே ஏரிகளுக்கு சென்றடை செய்து இங்கே ஏரிகளை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி அங்கே பாசனத்திற்கும் விவசாயத்திற்கும் குடிநீருக்குமாக அதை சேகரிக்க வேண்டும் என்ற உங்கள் கோரிக்கையை நிச்சயம் நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்று கூறி, சேலம் தொகுதியிலே பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற நமது வேட்பாளரை, அது யாராக இருக்கும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அவரை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. கொஞ்சம்.